அதாவது வெள்ளியிலேயே தங்கத்தை மேல ஒரு அளவு நம்ம ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்து வரக்கூடிய நகைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த மாதிரி நகைகள் Malaysia வுக்கு வர வேண்டாம்னு தடை செய்கிறோம். தங்கத்தை பத்தி தெரியாதவர்கள் அதை வந்து வாங்குவாங்க, அது தங்கம்னு சொல்லி வாங்கிடுவாங்க. ஆனா அது உள்ள வெள்ளியாக இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாம் குறைஞ்சு போயிட்டாங்க. அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க கொடுத்துருக்குறாங்க அதுக்கு ஒரு கடைக்கு ஏறக்குறைய ரெண்டோ அல்லது மூணோ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கேட்டது கொடுத்துருக்கோம், பார்த்து செய்யுங்க அப்படின்ற கதையில இருக்கிறாங்க. எடுக்கக்கூடியது ஒரு மூணு பேர்ன்றது ஒரு பத்து பேர் வரைக்கும் கொடுத்தாங்கனாக்கா. எல்லோருக்கும் வணக்கம். புத்தாண்டு நம்ம எல்லோருக்கும் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப என்னன்னாக்கா ஒரு தங்கத்துறைக்கே வந்து ஒரு சில சவால்கள் உருவாகி உள்ளன. அதாவது தங்கம்னாக்கா யாருக்கு தான் வேண்டாம், யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னாக்கா இன்னைக்கு பணத்தை விட அதிகமாக தங்கத்தோட மூக்கு, அதாவது தங்கத்துக்கு இருக்கிற ஆர்வம் எப்போதுமே குறையாது, குறையாது குறையாம இருந்து ஏறி கொண்டு போயிருக்கிறது நம்ம எல்லாரும் காண்றோம். ஆனா தற்சமயம் என்ன ஆச்சுனாக்கா, சைனா, அதாவது நமக்கு தங்கத்துறைக்கு சைனா வந்து ஒரு வெள்ளி நகைகள், அதாவது ஜுவல்லரிங்க, அதாவது என்ன சொல்லுவாங்கனாக்கா கோல்ட் ரேப், கோல்ட் ஐட்டங்க, அந்த மாதிரி தங்க, அதாவது வெள்ளியிலேயே தங்கத்தை மேல ஒரு அளவு நம்ம ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்து வரக்கூடிய நகைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த மாதிரி நகைகள் Malaysia வுக்கு வர வேண்டாம்னு தடை செய்கிறோம். காரணம் என்னன்னாக்கா, இந்த தங்கம் நகைகள் வந்து இப்போ தற்சமயம் நம்ம மார்க்கெட்ல அல்லது நம்ம உல Malaysia ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பேரோட நாணயமாக ஒன்பது ஒன்று ஆறு, அதாவது இருபத்தி ரெண்டு கோடி கோல்டு ஜுவல்லரி என்றது உலகத்துக்கே ஒரு நல்ல ஒரு நடைமுறையில இருந்து கொண்டு இருக்கிற தங்கத்தை அந்த மாதிரி ஒரு நகைகள் உள்ள வந்தால் இருக்கக்கூடிய நைன் ஒன் சிக்ஸ் நகைகள் எல்லாமே பாதிக்கப்படும் சொல்லி சங்கம் மலேசியன் கோல்ட் அசோசியேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த அசோசியேஷன்ல நான் வந்து துணைத் தலைவராக இருக்கிறேன். அந்த அசோசியேஷன் மூலியமாகவும் Malaysia இந்தியர் பொற்கொள்ள நகை உலக நகை வணிகர் சங்கத்துக்கும் தலைவராக இருக்கக்கூடிய இதுல நம்ம எல்லோரும் தடை செய்திருக்கிறோம். காரணம் என்னன்னாக்கா, இந்த நகைகள் யாருக்கு சவாலா இருக்கும்னாக்கா, வாங்கக்கூடியவர்கள் வாங்கிடுவார்கள், பிறகு அதை யார் பயன்படுத்துறாங்களோ அல்லது என் யூசர்னு சொல்றோம்ல, கடைசியாக பாய்க்கக்கூடியவர்கள், ரெண்டாவது கடைசியாக வித்து வாங்கக்கூடியவர்களுக்கு எல்லோருக்கும் பாதிக்கும்னு சொல்லி அது முழுக்க முழுக்க தடையாக நம்ம ஏற்பட்டிருக்கிறோம். அதனால வந்து இந்த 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 மாதிரி நகைகள் Malaysia வுக்கு சாத்தியப்படாது, வரவும் கூடாதுன்றது நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு மனதாக தீர்மானம் செய்திருக்கிறோம். தங்கத்தை பத்தி தெரியாதவர்கள் அது வந்து வாங்குவாங்க, அது தங்கம்னு சொல்லி வாங்கிடுவாங்க. ஆனா அது உள்ள வெள்ளியாக இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால வரக்கூடாது, அது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தடையாக முழுக்க முழுக்க நம்ம எல்லோரும் செய்து இருக்கிறோம். ஸோ அதனால வந்து மக்களாகிய நீங்கள் இது போன்ற நகைகள் வந்தால் தயவுசெய்து வா வாங்காமல் இருக்கிறதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதே மாதிரி Malaysia ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரே நாடு தான் வந்து நல்ல முறையில தங்கத்தை வாங்குறோம், விற்கிறோம். காரணம் இதுல ஜிஎஸ்டி கிடையாது, டாக்ஸ் கிடையாது. நல்ல முறையில செய்திருப்பதனால ஒரு பெரிய பெருமைக்குரியது. காரணம் என்னக்கா, இப்போ இந்தியாவுக்கு போனீங்கன்னாக்கா அங்கேயும் ஜிஎஸ்டி இருக்குது, சிங்கப்பூர்ல வாங்கினா ஜிஎஸ்டி இருக்குது, தாய்லாந்துல போனீங்கன்னா ஜிஎஸ்டி இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய எல்லா அந்நிய நாடுகள் எல்லாம் சேர்ந்தீங்கன்னாக்கா எல்லா நாட்டிலையும் டேக்ஸ் இருக்குது. ஆனா நம்ம நாடு மட்டும்தான் வந்து டேக்ஸ் இல்லாம இருப்பதனால் நமக்கு சேமிப்பு நிச்சயமாக நம்மளுக்கு தங்கம் சேரணும்னு சொல்லி அரசாங்கம் அதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இருக்கக்கூடிய இப்ப நடப்புல இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த மாதிரி இந்த தங்கத்துறையை வந்து நல்லபடியா வளரணும். நம்ம இருக்கக்கூடிய நம்ம ஆஹ் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த மகளிருங்க அல்லது தாய்மாருங்க எல்லாமே நகை சேர்க்கணும், சேமிப்பு எதிர் சேமிப்பு அதிகமா இருக்கணும் என்ற ஒரு நோக்கத்துல தான் வந்து அரசாங்கம் இது சம்பந்தப்பட்டது வளரணும் என்ற ஒரு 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 நல்ல முயற்சியாக நம்ம எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறார்கள். தயவுசெய்து பயன்படுத்துங்க. ஆனா தங்கம் இப்ப இருக்கிற விலைக்கு இன்னும் மேற்கொண்டு இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் ஏறுறது வாய்ப்புகள் இரு- இருந்து கொண்டிருக்குது. அதனால வந்து எவ்வளவு அளவுக்கு நீங்க சேமிப்பு செய்யணுமா செய்து கொள்ளுமான்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அரசாங்கம் வந்து நமக்கு நம்ம துறைக்கு ஒரு அளவு வந்து டிவிஎட் ப்ரோக்ராம் மூலியமாக கூட நம்மளுக்கு ஆள் பற்றாக்குறை இருப்பதனால் அது செய்யறது கூட ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது சம்பந்தப்பட்டது கூட நான் அண்மையில வந்து நான் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறேன். காரணம் என்னன்னாக்கா, டிவிஎட்ல வந்து ப்ரோக்ராம் வந்து நம்ம அதாவது பொற்கொள்ளர் சம்பந்தப்பட்ட ப்ரோக்ராம் எல்லாமே அவங்க உருவாக்கி இருந்து இப்போ செய்து கொண்டிருக்கிறார்கள். பட் என்ன ஒரு பிரச்சனைனாக்கா, இவர்கள் நம்ம நாட்டில் இருப்பார்களா? காரணம் என்னன்னாக்கா, இவர்களோட சம்பளம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்து ஐநூறுல இருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் வரக்கூடிய சம்பளத்துல தான் இவங்க வேலை செய்தால் அவங்களுக்கு அது அந்த அந்த ப்ரோக்ராம் செய்து அந்த ஒரு டிகிரி ஹோல்டரா வச்சு அந்த வேலை செய்தார்னாக்கா அவங்களுக்கு பயன்படும். இந்த நாலாயிரம் ரூபாய் நம்மளால கொடுக்க முடியுமா என்றது ஒரு பெரிய கேள்விக்குரிய ஒரு சவால் நமக்கு. காரணம் என்னன்னாக்கா, இவர்கள் இந்த நாள்ல இருக்கவும் முடியாது. காரணம் என்னன்னாக்கா, இவங்களை அந்த வ- சம்பளம் வந்து ஏற ஏறக்குறைய நம்மளுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ள தான் நம்ம கொடுக்க முடியும். இவங்க இதுக்கு மேல எதிர்பார்க்கறது எல்லாமே வெளிநாட்டுல தான் செய்ய முடியும். அதனால வந்து இவர்கள் நிச்சயமாக இந்த நாட்டுல இந்த ப்ரோக்ராம் செய்தாலும் வெளிநாட்டுல தான் எதிர்பார்ப்பார்கள் என்றது என்னோட கருத்து. காரணம் என்னன்னாக்கா, நமக்கு தற்சமயத்துக்கு ப- நம்ம தொழிலுக்கு கலாச்சாரம் இருக்குது, ஆஹ் நடைமுறை இருக்கக்கூடிய கலா ஆஹ் ஆஹ் பாரம்பரியம் இருக்குது. இது எல்லாமே வந்து நகை வியாபாரத்துல ஒரு சிலதுங்க. இப்போ பாருங்க, நம்ம கலாச்சாரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி மலாய்க்காரர்களும் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது, அதாவது சீனர்களுக்கும் சில விஷயங்கள் இருக்குது. இவங்க எல்லாமே வந்து ஆஹ் கலாச்சாரம் பேஸா பாத்தீங்கன்னாக்கா அவங்கவுங்களும் ஒரு ட்ரெடிஷனல் இருக்குது. அந்த ட்ரெடிஷனல் செய்யறதுக்கு ஒரு வகை. ரெண்டாவது, வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாம் குறைஞ்சு போயிட்டாங்க. அரசாங்கம் நிற்கிறதுனால அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க கொடுத்துருக்குறாங்க அதுக்கு ஒரு கடைக்கு ஏறக்குறைய ரெண்டோ அல்லது மூணோ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பட் ஏன் அது ஒண்ணுமே அதுக்கு மேல நம்ம பேச முடியல. காரணம் என்னக்கா, கேட்டது கொடுத்துருக்கோம், பார்த்து செய்யுங்க அப்படின்ற கதையில இருக்கிறாங்க. ஆனா அரசாங்கம் நிச்சயமாக நம்மளுக்கு இன்னும் நல்ல முறையில செய்து நம்மளுக்கு அந்த எடுக்கக்கூடியது ஒரு மூணு பேர்ன்றது ஒரு பத்து பேர் வரைக்கும் கொடுத்தாங்கனாக்கா ஒரு நல்ல முறையில எல்லாம் வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். நம்ம எப்போதுமே வந்து வெளிநாட்டுக்காரங்க தான் இருக்கணும்னு ஒரு அவசியத்தை நான் பேசல. காரணம் என்ன இருக்கா, சங்கத்துல இருக்கக்கூடிய குறைபாடுங்க எல்லா விதமா எல்லாம் நம்மளுக்கு எந்த எந்த அளவு குறைவா நம்மளுக்கு கிடைக்குதோ அப்பதான் வேலை செய்ய முடியும். காரணம் என்னக்கா, அந்த காலத்துல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு பிள்ளை மூணு பேரும் வேலை செய்வாங்க. மூணு பேர் வேலை செஞ்சு ஒரு கடையை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு ஒரு கடையை நடத்தணும்னாக்கா ஏறக்குறைய பத்து பேர்ல இருந்து பதினெண்டு பேர் குறவு இல்லாம தேவைப்படுகிறது. ஸோ அவங்க எல்லாருக்கும் சம்பளத்தை கணக்கு பண்ணீங்கன்னாக்கா வரக்கூடிய ஆதாயம் எல்லாமே குறைஞ்சு போயிட்டு, ஏன்னா போட்டா போட்டியான வியாபாரம் இருப்பதனால் குறைஞ்சு போய்விட்டது. ஆனா செலவு அதிகமாக இருக்குது, சம்பளமும் கூட தான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இதெல்லாம் கண கருத்தில் எடுத்துக்கொண்டு அரசாங்கம் எங்களுக்கு அந்த நடைமுறைக்கு இருக்கக்கூடிய நம்ம துறைக்கு, அதாவது எவர் கிரீன் சொல்லக்கூடிய நகை தங்க வியாபாரங்களுக்கு இதை திறந்து விட்டார்கள்னாக்கா ஒரு கடைக்கு ஒரு பத்து பேராக கொடுத்தாலும் கொஞ்சம் அனுகூலமா இருக்கும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.